விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இது உழவனின் குரலுங்க. இன்னைக்கு அக்டோபர் ஒன், நமக்கு எபிசோட் நம்பர் ஒன். ஒரு புதுமையான விவசாயம், புதுமையான செடி, புதுமையான பழங்கள், புதுமையான கொடி, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். விவசாயம் சார்ந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் இருக்குது. ஆனால் விவசாயிகிட்ட கேட்டோம் அப்படின்னா லாபம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, நம்ம மாற்று விவசாயம் நிறையா செய்கிறதில்ல. அப்படி மாற்று விவசாயம் செஞ்சாலும் நெல் போட்டால் நெல் போடுவோம், புல் போட்டால் புல்லையே போடுவோம், வெங்காயம் போட்டால் வெங்காயமே போடுவோம். ஆனால் இப்போ நீங்கள் மலைப்பயிர்னு சொல்லுவாங்க, அதே நேரத்தில் அந்த இடத்துல பணப்பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயம் பண்ணுவாங்க. இப்போ ஒரு நான் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா கேரளாவில் பதிவு பண்ணுறதுனால அங்கே என்னென்ன இருக்குன்னா, ஒரு தோட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏலக்காய் இருக்கும், மிளகு இருக்கும், கிராம்பு இருக்கும், ஜாதிக்காய் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி போட்டிருப்பாங்க, மஞ்சள் போட்டிருப்பாங்க, சர்வ சுகந்தி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா பிரியாணி எல்லாம் பயிர் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே சின்ன சின்ன அளவுக்கு பண்ணுவாங்க. வே வானிலா பயிர் பண்ணுவாங்க, அடுக்கிக்கிட்டே போகலாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் அதனோட லாப நஷ்டங்கள் கேட்டால் அவங்க எல்லாத்துலேயும் ஆவரேஜாக பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் தோட்டத்தில் வந்து பத்து லட்சம் கூட வருமானம் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பயிர் பண்ணுறோம் அப்படின்னா அதுலேருந்து வருமானம் வருமானம் சில சமயம் அப்படியே கொட்டும், சில சமயம் அப்படி நம்ம என்ன பண்ணணும், அதை தூக்கி கொட்டணும். இந்த நிலமை தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா சின்ன சின்ன விஷயங்களை நுணுக்கங்களையும் தெரிஞ்சு வச்சுட்டு, இப்போ நம்ம இதில் வந்து ஒரு பத்து மிளகு கொடி இருக்கா, ஒரு வீட்டுக்கு மிளகு கிடச்சிரும். அதே நேரத்தில் ஒரு நியாயமான விலைக்கும் நம்ம விற்கலாம். மிளகு எல்லா இடத்துலையுமே வளரக்கூடியதுங்க. மலைப்பயிர் அப்படின்னு சொன்னதை விட இப்போ வந்து எல்லா இடங்கள்லையுமே வளரக்கூடியது. அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது சர்வ சுகந்தி அப்படின்னு சொல்கிற ஒரு செடி தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட வயசெல்லாம் பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும். இந்த சர்வ சுகந்தியோட இலைகள் இப்போ நீங்கள் பக்கத்தில் வாங்க சேட்டா, இப்படி வாங்களேன், இந்த இலையை பாருங்களேன், இதோட காயை பாருங்கள். இந்த இலையை பிரியாணி இலைன்னு கூட சொல்லலாங்க. இந்த காயை வந்து பார்த்தீங்கன்னா சர்வ சுகந்தி ஆல் ஸ்பைசஸ்ன்னு சொல்லி பிரியாணிக்கு பயன்படுத்துவாங்க. இது அவ்வளவு மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு மரம். இப்போ இந்த மரத்தை வளர்க்குறதெல்லாம் ரொம்ப எளிமைங்க. நான் தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். நீங்கள் போய் நர்சரியில் சர்வ சுகந்தி ஆல் ஸ்பைசஸ்ன்னு கேட்டாலே ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு அந்த செடி கிடைக்கும். அதே நேரத்தில் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கிராம்பு செடியை வந்து சர்வ சுகந்தியாகவும் சர்வ சுகந்தியை வந்து கிராம்பாகவும் விற்றுட்டு இருக்காங்க. நான் நிறைய சேனலில் பார்த்துருக்கேன். இதோட இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஊசியாக வராமல் மொன்னையாக இருக்கும். இந்த இலையை பார்த்தாலே தெரியும். இந்த இலையை நீங்கள் என்ன பண்ணலாம்னா சர்வ சுகந்தின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு இலையை அந்த மாதிரி பிடுங்கி நல்லா கசக்கி மோந்து பார்த்தீங்கன்னா அதில் ஏலக்காய், மிளகு, கிராம்பு, நட்சத்திர சோம்பு எல்லா வித மசாலா பொருளுமே இந்த ஒரு இதில் அடிக்கும்.
அவ்வளவு சூப்பராக இருக்கும். இதோட காய்கள் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஒரு மரம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கும் இந்த வருஷத்தில் ஒரு இருபதாயிரம் கூட வருமானம் கொடுக்கும். ஆனால் அது உறுதியாகவும் சொல்ல முடியாது. இதோட பறிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தன்மை, அதே நேரத்தில் நிறையா உதிர்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்குன்னு இந்த ஒரு மரத்தையே நம்ம பயிர் பண்ணி நிறையா சம்பாரிச்சிடலாம்னா முடியாதுங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இந்த ஒரு மரத்தை பார்த்துக்கங்க. நான் அடுத்த மரத்தில் காட்டுறேன். அந்த மரத்தில் ஒரு காய் கூட காய்க்கலை. அது ஏன்னு தெரியல. ஆண் மரம் பெண் மரம் அப்படி கிடையாது, அதுலேயும் காய்க்குது. ஆனால் எனக்கு வெறும் அளவாக தான் காய்க்குது. இந்த ஒரு மரம் எனக்கு ஒரு பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா வருமானம் கொடுத்தாலும் எல்லா மரமுமே இந்த என் தோட்டத்தில் வந்து ஒரு பத்து மரங்கள் இருக்குது. அந்த பத்து மரங்களில் காய்கள் வந்து சொன்ன அளவுக்கு ஈல்டு வந்து கொடுக்கறது இல்லைங்க. இதோட ரேட்டு ஒரு கிலோ நல்லா காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா ரெண்டாயிரரூவா வரைக்கும் விற்கலாங்க. நானே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு விற்றுருக்கேன். இப்போ வந்து எனக்கு இந்த மாதம் வந்து அந்த அளவுக்கு நான் வாங்கலை, அதனால தெரியல. ஆனால் ஆவரேஜாக ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு வைங்களேன், இதில் பத்து கிலோ ஒரு மேலே வரும், இருபது கிலோ வரும். அப்போ கணக்கு பண்ணி பாருங்கள், எனக்கு இந்த ஒரு மரமே பதினஞ்சாயிரரூவா இருபதாயிரரூவா வருமானம் கொடுத்துருது. நான் கரெக்டாக உங்களுக்கு அக்யூரஸியாக சொல்கிறேன், இந்த மரத்துலேருந்து நான் எவ்வளோ வருமானம் எடுத்தேன் அப்படின்றத நான் உறுதியாக சொல்கிறேன். இந்த காய்கள் நல்லா முத்தி வருங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இதை அப்படியே கொத்தா பிடுங்கி காய போட்டுறணும். எப்படி நம்ம மிளகு காய போடுவோம் சூரிய ஒளியில், அந்த மாதிரி காய போட்டு நீங்கள் எடுத்து என்ன பண்ணலாம், அறுவடை பண்ணலாம், சாரி விற்கலாம். இந்த இலையும் சேல் பண்ணலாம். நாங்கள் வந்து இலை வந்து அதிகமாக பறிக்க மாட்டோம். என்ன காரணம்னா இலை பறித்தா காய் கிடைக்காது. காய் பறிச்சிட்டோம் அப்படின்னா இலை பார்த்தீங்கன்னா சரிய அளவு இருக்காது. அதனால் நாங்கள் காய்களுக்கு தான் விடுவோம். இலை அவ்வளவு மெடிசனானது. பொதுவாக வந்து நாங்கள் ஒரு மசாலா, அதாவது ம ஒரு மசாலா சார்ந்த ஏதாவது சாப்பாடு செய்கிறோன்னா ரெண்டு இலை ஒரு இலை போட்டோம்னாலே அவ்வளோ சூப்பராக கொடுக்கும். இதை காய வச்சு பிரியாணி இலையாகவும் பயன்படுத்தலாம். பட் பச்சை இலைக்கு இருக்கக்கூடிய தன்மை வந்து காஞ்ச தலை இதில் இல்லை. பச்சை இலை இப்போவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எனக்கு இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு கேட்குறாங்க. நான் தான் கொடுக்காம இருக்கேன். ஏன்னா மரங்கள் வந்து பட்டு போயிடும், காயை சரியாக காய்க்காது அப்படின்றது. இதை பராமரிக்கலாம் ரொம்ப எளிமைங்க. நீங்கள் வாங்கி வச்சுட்டு ஒரு நார்மலாக நம்ம ஊரில் வேப்ப மரம் வளர்ப்போம் பார்த்தீங்களா, கொய்யா மரம் வளர்ப்போம்ல, அந்த மாதிரி வளர்க்கலாம். நல்லா சூப்பராக வளரும். இந்த இலையும் அதேமாதிரி நீங்கள் பிடுங்கி இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு ஓரம் கட்டிடலாம் பிஸ்னஸ் அப்படின்றத விட. எனக்கு வீட்டுக்கு வந்து மசாலா ஐட்டம் வேணும், ஒரு சூப்பரான நல்ல சுவையான சத்தான ஆரோக்கியமான மெடிசன் சார்ந்த ஒரு உணவை நான் சேர்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மரத்தை வச்சு ஒரு ஒரு வருஷத்துலேயே ஓரளவுக்கு மரங்கள் வந்துடும். ஒரு இலையை பிடுங்கி போட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், மசாலாவுக்கு வந்து பயன்படுத்தலாம். அப்போ உங்கள் வீட்டுக்கு எல்லா வித மசாலாவும் சேர்ந்து கிடச்சிருது. அப்போ பாருங்களேன், நம்ம பெரிய அளவில் விவசாயம் சார்ந்து பண்ணலைனாலும் நம்ம வீட்டுக்கு தேவையானது இந்த ஒரு இலையிலேருந்து கிடச்சிரும். இது வந்து இப்போவும் இந்த காயோட மதிப்பு ஏன் அவ்வளோனா சமையலை விட மருத்துவத்துக்கு தான் அதிகமாக வாங்குறாங்க. அந்த காரணத்துக்காக தான் இதை நீங்கள் வந்து நான் திருப்பி பேர் சொல்கிறேன். இது பேர் வந்து சர்வ சுகந்தி இல்லை அப்படின்னா All Spices. விதைகள் இந்த மாதிரி இன்னும் நல்லா முத்தி வருங்க. இது பழுக்கிறப்ப மிளகை விட நல்லா பெருசாக வரும். நான் ஒவ்வொரு உங்களை ஸ்டேஜில் அப்டேட் பண்ணுறேன். வரப்போகிற நாட்களில் இதோட ஒவ்வொரு எப்படி வந்து காய்க்குது, நாங்கள் பிடிங்க என்ன பண்ணுறோம் அப்படின்றத நான் கண்டிப்பாக உதவி பதிவுகள் வந்து பண்ணுறேன். இது ஒரு பேசிக்கான விஷயம். ஒரு மரத்துலேருந்து நம்மளால் ஒரு பத்து கிலோ இருபது கிலோ எடுக்க முடிஞ்சிச்சுன்னா அதோட ரேட்டு பாருங்களேன். நான் பதிவு பண்ணியிருப்பேன், ஐம்பது கிலோ கூட எடுக்கலாங்க, ஐம்பதாயிரம் ரூபா ஒரு மரம் வந்து வருமானம் கொடுக்குன்னு.
இந்த மரம் கொடுக்கக்கூடிய மரங்க. ஆனால் அதே நேரத்தில் சொல்லிடுறேன், இங்கே வாங்கலை, இந்த மரத்தை பாருங்கள். பட் அதோட வயசும் இதோட வயசு வேறு, ஒரு காய் கூட இருக்காது, ஃபுல்லாக இலைகள் மட்டும்தான் இருக்கும். என்கிட்ட வந்து இந்த தோட்டத்தில் மட்டும் ஒரு பத்து மரம் இருக்கும். பத்து மரத்தில் அந்த ஒரு மரம் தாங்க காய், ஃபுல்லாகவே காய் இருக்குது. என்னால் மேலையெல்லாம் பறிக்க முடியுமான்னு தெரில. பட் இருந்தாலும் நான் மேக்ஸிமம் இதோட ட்ரை பண்ணி பறித்து காய வச்சு எவ்வளோ இதனால எனக்கு வருமானம் கொடுத்துருக்கு, ரியலாக என்ன வருமானம் கொடுத்துருக்கு அப்படின்றத பதிவு பண்ணுறேங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இந்த மாதிரி நிறைய விவசாயம் சார்ந்து, ஏன்னா நான் வந்து ஓரலாக தாங்க சொல்லியிருக்கேன், இன்னும் ஃபுல்லாக கூட சொல்லலை. ஆனால் வரப்போகிற நாட்களில் டெப்த்தாக நிறைய விஷயங்கள் வந்து பார்ப்போம். மறக்காமல் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் விவசாயம் பண்ண போகிறீங்க, என்கிட்ட வந்து வெறும் நிலம் இருக்குது, நான் பெருசாக வந்து பராமரிக்க மாட்டேன் அப்படின்னா வரப்பு ஓரங்களில் சர்வசுகந்தி வந்து பயிர் பண்ணுங்கள். இலையும் உங்களுக்கு வருமானம் கொடுக்கும், காய்க்கக்கூடியது. எப்பயுமே பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சின்ன சின்ன காய்கள் காய்க்கும். பத்து வருஷத்துக்கு மேலே போச்சுன்னா ஒரு ஒரு நிரந்தரமான வருமானம் கொடுக்குங்க. இன்றைக்கும் ஒரு மெடிசனுக்காகவும் சரி, ஸ்பைசஸுக்காகவும் சரி, இது ஒரு மார்க்கெட்டில் ஒரு இடம் பிடிச்சிருக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், வரப்புகளை பயிர் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரப்போகிற நாட்களை பேசுவோம். நன்றி, வணக்கம்.